Done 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 tie. பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே.
பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே.
Done done tie, done done tie, done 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 tie. அப்படி பாடுவேன்.
ஆ,
உடனே எங்க வீட்டுக்காரி எடுத்துக்குவா.
எப்படி?
பொம்பளை குரல் இல்லையா, இனிமையா பாடுவா.
ஆமா ஆமா, சரி.
Done done tie done done tie done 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 tie. தில்லாதே தில்லாதே என் புண்ணையத்தை.
நான் சுந்தர வடிவு புள்ள அண்ணாடி அம்மா, அடியே இந்திராணி தேவி நானே ஆதி ஒளிதான். அடியே இந்திராணி மங்கை நான் வந்தேன். அண்ணன் நடையலாகி சின்ன கூடுங்க, அண்ணன் நடையலாகி சின்ன ஜட கூடுங்க, அம்மா சின்ன ஜட கூடுங்க, சின்ன நடையலாகி ஆஹா இந்திராணி அந்த பேர்.
அம்மா ஓய்,
அம்மா, இப்படி புண்ணியமான சபையிலே
இந்த புண்ணியமான சபையில வந்திருக்கிறியே.
என்னுடைய பேரோ புலோமெசை.
ஆ, ஓ, உன் பேரா கொலாய் மச்சுரு.
செத்து போட தயாரி போய்
ஏய், என்ன சொல்ற?
நல்லா விவரமா கேளு.
அப்படி இல்ல, புலோமசி என்று சொல்லப்பட்ட என் பேரோ இந்திராணி.
ஆ ஆ அடாடாடாடா, குளமுசி சசிதேவி, சசிதேவி என்று சொல்லக்கூடிய இந்திராணி.
ஆமா, சசிதேவி இந்திராணி இருந்தாலும்
அப்படி இந்திராணியாக இருந்தால் உன்னையும் பெத்தாங்களே, உன் பிறப்பு வளர்ப்பு கண்ணு.
எங்கெங்கேயோ போகுது.
தமிழ தாயிலே கால்களை ஓடிச்சு விட மாமா புண்டமலா போய் நினைச்ச பொம்பளைங்களை கண்டா உருண்டை கண்டா பிடிச்சி அடித்தேன் பண்ணி வைக்கிறேன்.
யார் யார் கேக்குற?
கம்முடா ஏன்னா கூதி போய் பிடி பொழப்பாளுக்கு வச்சாட்ட அடிக்குது அளவு.
ஏய் பிள்ளைகிட்ட இறந்தாத.
அப்படிதான் அடிக்குது.
அண்ணா, அப்படி இந்திராணியா இருந்தாலும் ஆனா இருப்பணும்.
அம்மா உன் பிறப்பு வளர்ப்பு என்ன? ஆ ஆ செல்வம் கருப்பூர்.
என்ன கற்பூர் வெள்ளாள வீட்டுக்கு சேர்ந்த அருகில ஊத்துனா எங்க இருந்தாலும் வந்து வீடியோ புடிச்சிருவாரு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா
நம்மள நாலு பேர் பாக்குறாங்கன்னா அவர்னாலதான். அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களும் செல்வையா அவர்களும் நம்மளை அதாவது இந்த உலகத்துக்கெல்லாம் எடுத்து காட்டணும்னு சொல்லி வீடியோ எடுக்கிறார் அல்லவா, அவருக்கும் நம்மளது சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. உன் பிறப்பு வளர்ப்பு என்ன? நீ எப்படிமா பிறந்த?
அம்மா இந்த தேவாதி அரியான தேவர் கூடி அம்மா இந்த தேவமர்ந்த அம்மம்மா கிடந்தாடி அந்த மும்மூர்த்தி அடியான தேவர் கூடி அந்த தேவாமிர்த அம்மம்மா கிடந்தாரடி.
அந்த தேவா அங்க அன்று ஒரு அடி அங்க அமிர்தம் ஒன்று அம்மம்மா கடைந்தாடி. அடியே கண்ணம்மா, அன்று ஒரு நாள் அமிர்தம் கலந்தாங்களா?
அம்மா ஓய், அன்று ஒரு காலத்துல அமிர்தம் கடைந்தாங்க. எப்படிலாம் கடைந்தாங்க?
அமிர்தம் கலந்தாங்களா?
சரி
மந்திரகிரிய மலையை மத்தாக வைத்து ஆதிசேஷன் அணக்கயிறாக செய்து தேவர் ஒருவரும் அசுரவாதி கூட்டம் ஒருவரும் நின்று அமிர்தம் கரைந்தாங்க.
ஆ சரி ஆ ஆ சரி ஆ
அப்போ அந்த அமிர்த வழியாக இந்திராணி நான் பிறந்தேன்.
ஆனா தேவர் கடைந்த அமிர்தத்து வழியாக பிறந்து ஆ ஆ என்னென்ன பிறந்துச்சு?
அப்படி பிறந்து அந்த அமிர்த வழியாக நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்? அடி கூடி பிறந்ததாரி அம்மம்மா. அம்மா குணமான பேரு எவனும் பிறப்பு நாங்க சேர்ந்து பிறந்ததாரே. நாங்க அக்கா தங்க சொல்றே அம்மம்மா.
அடியே, முத முதலாக இந்த மூளை ஒண்ணுதான் சத்தம் வரும்.
அம்மா, அந்த அமிர்தத்துல என்ன பிறந்துச்சு?
முத முதலாக மூதேவி பிறந்தது.
முதல் பிறந்தவள் மூதேவி, இரண்டாவது ஸ்ரீதேவி.
இரண்டாவது ஸ்ரீதேவி. ஆமா, ஏழு லட்சுமிங்க பிறந்தாங்க.
ஓ, ஸ்ரீதேவிக்கு பிற்பாடு ஏழு லட்சுமி.
ஆமா, அப்ப சத்த கன்னிகள் ஏழு பேர்.
செத்த கண்ணு,
ஆமா, அவங்க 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 ஒரு ஏழு பேரு
அவங்க செத்த கண்ணிங்க.
அது அப்படியே பனியில காய வச்சுக்கலாம், வறுக்கறிய பண்ணிக்கலாம்.
என்ன செத்து போனீங்களா?
இதையே செத்த கண்ணு. ஏறு ரம்மை, ஊர்வசி,
ரம்பை, ஊர்வசி, மேனகை, ரதி, ரதி தேவி, பூசக்கர் கொடை, முப்பத்தி ரெண்டு படி சமாதானம், பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மலர், வெள்ளாடை, இதுவெல்லாம் அமிர்தத்தில் பிறந்தது.
மலரு, ஆ எட்டு பட்டாச்சி திரி, எட்டு பட்டாச்சி திரி, குஞ்சா பழையம்,
விஞ்சாமலை இல்ல, விஞ்சாமரம் அப்படி வீசுறமில்ல.
ஆடா குஞ்சா மரதம், பட்டாச்சி திரி ஏழு அஞ்சு ஏழு
ஆ, ஏழு பட்டாசு.
எட்டு பட்டாச்சி திரிகள்.
ஆமா,
இத்தனை வச்சுக்கெல்லாம் பிறந்துச்சு. இதெல்லாம் யாருக்கு தாயா இருக்குது?
இது யாருக்கு தகும் அப்படி என்று சொல்லி திருமணம் செய்து வைத்தாங்க.
தங்கம். ஆனா பார் கடலிலே அமிர்தத்திலே பிறந்த உன்னை யாருக்குமா கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க?
யார் தெரியுமா?
உன்னை கல்யாணம் பண்ணன கேனா புண்டையா?
ஏய், உன்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறானே ஒரு ஆளு.
உன்னையும் கல்யாணம் பண்ணான ஒரு ஆளு. ஏயா குழாய் மச்சிரு
யாரு?
குலோமுசு குலோமுச கணவன் புருஷன்
கல்லானால கணவன், புல்லானால புருஷன். புருஷனுடைய பேரை நான் எப்படி சொல்லட்டு? மதுரையே உட்காரு.
புருஷன் பேரு புருஷன் பேரு ஆயில் குறைஞ்சா உங்க ஆயில் சேர்த்து அடிச்சுக்கலாம்.
குறையும், அட ஆயுசு குறையும்.
ஆயில் குறைஞ்சா
இந்த முந்தானிய என் புருஷனுக்கு தவிர நான் யாருக்கும் போட்டது.
மற்றவங்க புருஷனுக்கு முந்தாணி போட்டுக்கிறோம், மற்றவங்களுக்கெல்லாம் சாக்கு பை போட்டுக்கிறோம்ல.
ஐயோ, ஐயோ, என்ன உங்ககிட்ட எதையுமே பேச முடியல.
ஏகண்ணே, அப்பேற்பட்ட உன் கணவன் யாரு?
யாரு?
எந்த நாட்டுக்கு அரசன்? எப்பேற்பட்ட ஆளு? எந்த நாட்டுக்கு அரசன்? அவங்க பேர் என்ன?
புஜபலம் என்ன?
அவர் அவருடைய பழம் எந்த சைஸு?
அட கொஞ்சம் பலம் யாரு தெரியுமா?
யாருங்க?
அடியா எனக்கு
மாத்திரை மாத்திரை.
அடியே அந்த பொண்ணு
ஏய் சத்தம் போடாதடா டேய். டேய்.
அனுபங்க.
ஆயிரத்தி மாலையிட்டா அலை முடித்தது ஒரு
ஏய் ஏடா அறிவில்லை, ஒரு தடவை சொல்லுவாங்க, எத்தனை தடவை சொல்லுவாங்க?
அம்மா இந்திரானா
ஒரு தடவை சொல்லலாம்.
மாலையிட்டு.
ஏய் வாழ என்ன டீ என்ன நானா கூப்பிட்டு என்ன பொம்மா வெட்டி முடிச்சு விட்டு டீ குண்டு விட்டு
அண்ணா, என்னை திருமணம் செய்தாரே,
அம்மா கல்யாணம் செய்தாரே உன் கணவன்.
அதாவது மூன்று உலகத்துக்கு அதிபதி,
ஓ ஓ மூன்று இலக மூன்று உலகத்துக்கு அதிபதி அதிபதி.
தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவன்.
ஓ தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு?
யாரு? அமராவதி பொன்னுலகம் ஆண்டு வரக்கூடிய மன்னன் தேவேந்திரன் என்னை திருமணம் செய்தார்.
தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் தேவேந்திரன்.
ஆமா. ஐயா ஐயா ஓ செய்து என்னுடைய இன்பத்தை அவருக்கு கொடுத்து, அவருடைய இன்பத்தை எனக்கு கொடுத்து, நாங்க சந்தோஷமா இருந்து மூன்று குழந்தை பெற்றிருக்கேன்.
அப்படி செய்து அவரு கொடுத்து கொடுத்து எத்தனை குழந்தைங்க? யார் யாருமா?
என் மகன் பேரோ சித்திரசேனன், தெய்வானை, மந்திரமாலை.
சித்திரசேனன், தெய்வ யானை, மந்திரமாலை.
சரியாக மூன்று பிள்ளைக்குடி.
அட தெய்வ யானை கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒரு குழந்தை பிறந்தா பொம்பளைக்கு எப்படி இருப்பாங்க?
ஆமா இருப்பாங்க. தெய்வ யானை கல்யாணம் ஆயிடுச்சு. யாருக்கு? இந்த முருகப்பெருமானுக்கு.
ஆமாடி.
முருகனுக்கு முருகனுக்கு மாமியார், பால முருகனுக்கு மாமியார்.
ஆ மாமியா.
இன்னும் ஒரு பிள்ளைக்கிறான் மந்திரமாலை.
ஆமா.
சரி.
இப்போ எங்களுடைய நாட்டுல தெய்வ உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கிற கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ என்னக்காங்கிறியா?
ஆமா, என் புருஷனும் நானும்
என்ன ஊம்பர மாதிரியா? ஏமா இன்று வந்திருக்கிற என்ன காரணம்? நான் எதுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கடி வந்த?
ஏதோ காரணமாக உன் கணவராகிய தேவ இந்திரன் கூட்டிட்டு வர சொல்லுகிறாருமா கையில.
ஆ ஆ அப்படியா?
முடிக்க முடியல.
வா போலாம்.